அதனுடைய 10ஆம் அதிகாரம் 25வது வசனம் வாசிப்பா.
நியாயசாஸ்திரி ஒருவன் எழுந்திருந்து அவரை சோதிக்கும்படி,
அப்பொழுது அந்த நியாயசாஸ்திரி ஒருவன் எழுந்திருந்து அவரை
போதகரே, நித்திய ஜீவனை சுதந்தரித்துக் கொள்ளும்படி நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான்.
போதகரே, நிறைய கேள்வியோடு வந்திருக்காரு. ஒன்றும் இல்லை, அவர் கேள்வியினுடைய ஹோல்சேல். இல்லையா? ஒரு நாளைக்கு கோட்டயத்தில் நான் பிரசங்கம் பண்ணிட்டு பஸ் ஸ்டாப்பில் நிற்கிறேன். அப்போ நான் காரெல்லாம் கிடையாது, ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கலாம். ஒரு 4 பேர் அங்கே வர்றாங்க, அங்கே வந்து தேடுறாங்க. தேடி என்ன பார்த்தோன்னே, இந்த நிற்கிறாரு அப்படின்றாரு. என்னை பார்த்த உடனே நான் சொன்னேன், என்ன தந்துட்டீங்களா? ஆமாம். உன்னை என்ன சொன்னேன், என்ன ஒரு கேள்வி கேட்க வந்தேன், நீங்கள் தானே அந்த திருநக்கரை மைதானத்தில் பிரசங்கம் பண்ணீங்க? நான் சொன்னேன், ஆமாம், அங்கே நாங்கள் இருந்தோம். நான் சொன்னேன், சந்தோஷம். சந்தோஷமா? எங்களை மாதிரி அறிவு உள்ளவங்க இருக்கிற இடத்துல இந்த மாதிரி பிரசங்கம் பண்ணக்கூடாது. பஸ் ஸ்டாப்பு நிறைய பேர் கேட்குறாங்க, எல்லாரும் என்ன பார்க்குறாங்க. நான் சொன்னேன், நீங்க யாரு? நாங்க மெடிக்கல் காலேஜில் படிக்கிறவங்க. ஆதாமனுடைய இந்த எலும்பை எடுத்து தான் ஈவாளை உண்டாக்குன, நீங்க பிரசங்கம் பண்ணினீங்களா இல்லையா? நான் சொன்னேன், பண்ணுனேன். நாங்க எலும்பை படிக்கிறோம் மெடிக்கல் காலேஜில். நான் சொன்னேன், நீ எலும்பை படிக்கிற, நான் உயிர் உள்ளவனை படிச்சுட்டு இருக்கிறேன். நீ எலும்பு படி, நான் உயிர் உள்ளவனை படிச்சுட்டு இருக்கிறேன். எனக்கு என்ன பயம்? இவன் பஸ் ஸ்டாப் எல்லாம் எந்த ஏர்போர்ட்டாக இருந்தாலும் எனக்கு பயம் கிடையாது. நான் சொன்னேன், கேள்வி என்ன கேள்வி? நாங்கள் படிக்கும்போது ஆண்களுக்கு இந்த இடத்துல 6 என்ன எலும்பு? விலா எலும்பு. இந்த பக்கத்தில் 6, 12. இப்பவும் நாங்கள் இந்த போஸ்ட்மார்ட்டம் எல்லாம் பண்ணும்போது நாங்கள் பார்த்தோம், இப்பவும் 12 இருக்குது. அப்போ கர்த்தர் எடுத்த ஒன்று எங்க இருந்து எடுத்தாரு? இதுதான் கேள்வி. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப நான் அவங்ககிட்ட திருப்பி கேட்டேன், ஐயா மெடிக்கல் காலேஜ் உங்ககிட்ட கேட்கிறேன், அந்த ஒன்றை எடுத்து அவர் என்ன செஞ்சாரு? ஒன்றை எடுத்து பெண்ணை உண்டாக்குனாரு. பொண்ணுனுடைய எலும்பு நீங்க படிச்சுங்களா? ஆமா படித்தோம். ஆண்களை மாதிரி தான் அவங்களுக்கு 12. நான் கேட்டேன், ஒரு எலும்பு தானே எடுத்தாரு, ஈவாளுக்கு எப்படிடா 12 வந்துச்சு? ஒரு எலும்பு தானே எடுத்தாரு ஆதாமனுடைய. இப்ப நீங்க படிச்ச ஈவாளுக்கு எத்தனை இருக்கு? 12. அது எப்படி வந்துச்சு? அப்ப அவன் சொல்றான், கடவுள் தானே படைச்சாரு. ஒன்னா 12ஆக்க கடவுளுக்கு முடிஞ்சா 11 எடுத்த இடத்துல இன்னும் ஒண்ணு வைக்க முடியாதா? எத்தனை பேர் சந்தோஷத்தோட இந்த பரிசுத்த வேதாகமத்தில் அவன் பதில் இல்லாத ஒரு கேள்வியும் கிடையாது. நான் இப்படி அதை அண்டர்லைன் பண்ணுறேன். சகலமான கேள்விக்குறிகளுக்கும் ஒரே ஒரு பதில், அது அகில அண்ட சராசரங்களை படைத்த என் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே பதில். ஆமென். எல்லாத்துக்கும் பதில் இருக்குது. ஹல்லேலூயா. சந்தோஷத்தோட கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்துங்க. ஸ்தோத்திரம். ஆமென். ஹல்லேலூயா.
ஆமென். இந்த பால் கொடுக்கிற பசு மாடு இருக்குல்ல, பசு மாடு, பசு மாடு கிட்ட பன்றி கேட்டுச்சான். பசு மாட்டை எல்லாம் வீட்டுல உள்ளவங்க நந்தினி, அம்மினி, அம்முன்னு எல்லாம் பேர் சொல்லி கூப்பிடுது பசு மாடை. கரெக்ட் தானே? பன்றி சொல்லுது, என்னையும் அவங்க வளர்க்குறாங்க, எனக்கு மட்டும் என்ன போடல, பேரு போடலையா? பசு மாடுக்கெல்லாம் பேரு. லேலுயா. பன்றி கேட்டதான், எனக்கு மட்டும் உங்க பேர் ஒன்றும் போடலை. இப்ப பசுமாடு சொல்லிச்சு, எனக்கு அது ரொம்ப இஷ்டப்பட்டுச்சு. ஏ பன்றி, நாங்க உயிரோடு இருக்கும் போதே நன்மை செய்யறவங்க, உன்னை செத்த பிறகுதான்டா நல்லது, உயிரோடு இருக்கும் போது உன்னை பிரயோஜனம் இல்லை. பன்றினுடைய இறைச்சி மட்டும்தான் திம்பாங்க, பன்றி பால் கொடுக்காதுல்ல. அதாவது புரியுதா? கர்த்தர் சொல்லார், உனக்கு கர்த்தர் பேரு சொல்லி உன்னை அழைக்கணும்னா நீ உயிரோடு இருக்கும் போதே கர்த்தருக்காக நல்ல காரியங்களை செய். உட்பக்கர்னு சொல்லி ஒரு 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 கிளி இருக்குது. உட்பக்கர் மலையாளத்துல மரம் கொத்தி, மரம் கொத்தி தானே. அது போய் கடவுள்கிட்ட சொல்லியிருக்கான், அப்பா எனக்கு இந்த மரத்துல கொத்தி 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 என் சுண்டெல்லாம் போச்சு, எனக்கு இந்த தத்தை இருக்குல்ல, தத்தை பேரட் கிளி, அதை போல ஒரு நல்ல அழகான கலர், அதே மாதிரி ஒரு சுண்டெல்லாம் எனக்கு கொடுங்க. ஆமென். உடனே கர்த்தர் சொல்லிச்சான், உலகத்தில் உள்ள கிளிகள் எல்லாம் வெளியே கிடக்கிற சின்ன சின்ன பிராணி எல்லாம் சாப்பிடுது, உனக்கு மட்டும் இந்த சுண்டை கொடுத்துருக்கிறது எதுக்கு தெரியுமா? மரத்துல கொத்தி நீ ஒரு துவாரத்தை உண்டாக்கும் பொழுது பொடி இல்லாத அந்த துவாரத்துக்குள்ள வந்து இருக்கிற நல்ல பிராணியை உனக்கு அழகா சாப்பிடலாம், நல்ல பியூட்டிஃபுல் சாப்பாடு. இதை கேட்டுட்டு இருந்த தத்துவம் சொல்லுது, அப்ப எனக்கு அதே போதுமா, அதனால ஏன் சுண்டு அந்த வளைஞ்சிருக்குல்ல அதை கொஞ்சம் மாற்றி எனக்கு அந்த நீண்ட மரத்தில் கொத்துறது கொடுக்கணுமா? கர்த்தர் அந்த நேரத்தில் சொல்லிச்சு, உனக்கு எதுடா அதுக்கு அவன் இதெல்லாம் மனுஷர் கையில் எடுத்து அவங்க வீட்டில் கொண்டு போய் வளர்த்து உனக்கு பால் பழம் எல்லாம் கொடுக்குமா? இப்படி ஒவ்வொரு கம்ப்ளைண்ட் ஒவ்வொரு கிளி சொல்லிட்டு இருக்கும்போது குயில் வந்துச்சு. குயில், குயில் உங்களுக்கு தெரியுமா? குயில் வந்து சொல்லிச்சு, ஒன்றும் இல்லாட்டி என்னை தத்த மாதிரி ஆக்கு, கிளி மாதிரி, இல்லைன்னா உட்பக்கர் மரங்குத்தி மாதிரி ஆக்கு, இது ரெண்டு இல்லாம என் கலர் பாரு கருகரான்னு கருப்பு, பார்க்கிறவங்களுக்கு ஒரு அழகு இல்லாம இருக்குது. உடனே குயிலுகிட்ட கடவுள் சொல்லிச்சா, நீ ஒரு பாட்டு பாடுடா.
குயில் ஒரு பாட்டு பாடிச்சான். குயிலுடைய சத்தம் கேட்டிருக்கீங்களா? இல்லைன்னு என் கூட வாங்க, கொண்டு போய் கேட்கிறேன். காட்டுல போனோம். குயில் பாடும்போது பாம்பு ஆடிருச்சு. மயில் அதனுடைய சிறகு விடர்த்தி நடனமாட ஆரம்பிச்சிச்சு. அப்ப சொல்லிச்சு, அவங்களுக்கு கிளிக்கு நான் நிறம் கொடுத்துருக்கேன், உனக்கு நான் சொரம் கொடுத்துருக்கிறேன். எத்தனை பேர் சுவாம புரியுறவங்க கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்துங்க. நிறைய கேள்விகளோட வந்து உட்கார்ந்து இருக்கீங்க. எனக்கு அது கிடைக்கல, எனக்கு இது கர்த்தர் தரல, எனக்கு அது கொடுக்கல. ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், நான் எல்லோரையும் ஆசீர்வதிச்சிருக்கிறேன். அது புரியுற அளவுக்கு உன்னுடைய மனசு இன்னைக்கு ராத்திரி உன்னை அப்டேட் பண்ண சொல்றாரு. கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்திருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா. எல்லாரும் என்ன பார்க்கறாங்க? ஹோட்டல்ல பார்க்கறாங்க. ஹோட்டல் கருப்பா சிகப்பா தடியா இருக்குதா, ஒல்லியா இருக்குதா, அவன் நெடுப்பமா இருக்குதா, கட்டையா இருக்குதா, எல்லாரும் அதை பார்க்கறாங்க. கர்த்தர் உள்ளத்தை பார்க்கிறார். இன்னைக்கு ராத்திரி உடல் அல்ல, உன்னுடைய உடை அல்ல, உள்ளத்தை பார்க்கிற ஒரு உடையவனான கர்த்தர் வந்திருக்கிறார். அவன் யாரா இருந்தாலும் அவனுடைய மதம் ஜாதி ஒண்ணு விஷயம் அல்ல, உன்னுடைய தோலினுடைய நிற விஷயம் அல்ல, உன்னுடைய உள்ளத்தை பார்த்து உன்னை ஆசீர்வதிக்கிற கர்த்தர். கரங்களை தட்டி பின்பக்கம் வரைக்கும், அங்க பின்பக்கம் வரைக்கும் கரங்களை தட்டி கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்துங்க. கர்த்தர் சொல்லுகிறார், உன்னை நான் நேசிக்கிறேன், உன்னை நான் நேசிக்கிறேன். கர்த்தர் சொல்லுகிறார், உன்னை நேசிக்கிறேன், நீ என்னுடைய மகன், என்னுடைய மகள். அவன்.